ஆசனக்குழாய், மலக்குழாய், அந்த மாதிரி பேசுவான். கெட்ட வார்த்தையை அப்படி பேசுவான். அந்த தமிழில் அவ்வளோ இலக்கியத்தோடு பேசுறதில்ல, இந்த ஸ்லாங்கில் தான் உனக்கு கெட்ட வார்த்தை. நான் ஒரு இடத்துல கேட்டு அப்படியே ஆடி அப்படியே இந்த மாதிரி ஆகிட்டேன். அவங்க என்ன நான் ஆப்பிரிக்கன் நினச்சின்னு அவங்க தமிழில் பேசிக்கிறாங்க புருஷன் பொண்டாட்டி. என்னை பார்த்ததும் ஆப்பிரிக்காலேருந்து ஒரு பாஸ்டர் வந்திருக்கிறாரு, இங்கிலீஷ் நல்லா பேசுகிறாரு அப்படின்ட்டு அவங்க தமிழில் அசிங்க அசிங்க அசிங்கமாக எதிர்க்கே பேசின்னு இருக்கிறாங்க. தமிழ் இலக்கியத்தில் பேசுகிறாங்க. ஆனால் இதை வெட்டுறேன் அந்த அம்மா அதை வெட்டுறேன்னு எல்லாம் இந்த மருத்துவ வக்காபுலரியில் பேசுகிறாங்க. ஆனால் கை கலப்பு ஆகலை, நல்லா தெரிஞ்சு சண்டை போட்டுக்கிறாங்கன்னு. ஆப்பிரிக்கன் பாஸ்டர், இந்த கருப்பு பாஸ்டர் போனதும் உன்னை வச்சுக்கிறேன்னு அந்தம்மா என்ன சொல்லுது அந்தம்மா. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி தமிழ் செய்தி கேட்டுட்டு ரொம்ப அவங்க கில்ட்டி ஆகிடுச்சு அவங்களுக்கு. என்னோடய தமிழ் பிரசங்கத்தை கேட்டுட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. நாங்கள் உங்களை ஆப்பிரிக்கான்லாம் நினச்சினோம். அப்புறம் வந்து என்கிட்ட ஒப்புரவானாங்க, பாஸ்டர் எங்களை மன்னிச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஆச்சுன்னு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல.